அந்த முத்தத்திலே வந்து ஒரு ஆத்மார்த்தமான முத்தம் தெரியும்.
எல்லாம் இங்கெல்லாம் கவர் பண்ணிக்கிறீங்க.
மற்றவங்கெல்லாம் வந்து இப்போ விஜய் சேதுபதியோ மற்ற எல்லாருமே முத்தம் கொடுக்குறாங்கல்ல, வந்தால் முத்தம் கொடுக்க தான் போவாங்க. அந்த கண்ணில் அவர் என் மேலே வச்சுருக்க அன்பு, அந்த என்னுடைய சிரிப்பில் நான் கண் கலங்கி எங்கள் அப்பா எனக்கு முத்தம் கொடுக்குறேன்ற ஒரு புன்னகை, அவரை அரவணைச்சு கொடுக்குறதுல ஒரு அழகு, இது வேறு யாருக்கும் கிடைச்சதில்லை. உலகத்தில் முதன் முதலாக ஆண் மகனுக்கு தான் பிள்ளைக்கு கொடுத்த முத்தம் மாதிரின்னா அதுதான். சூப்பர். இதை விட பெரிய கிஃப்டையும் வேணாம். பின்னாடி அப்பா சீனிவாசன் இருக்காரு, எங்கள் பெரியப்பா. Thank you.
இந்த இது கார்டு மட்டும் சும்மா லைட்டாக காமிச்சிருங்க. போட்டு.
இவ்வளோ தூரம் இவ்வளோ அழகாக இதை டிசைன் பண்ணது வந்து collection of memories அவங்க தான் ரொம்ப அழகாக தத்ரூபமாக.
Collection memories.
என் வீட்டில் இருக்க ஃபோட்டோ வந்து மெயின் ஃபோட்டோ வந்து எங்கள் அப்பாவுடைய ஃபோட்டோ தான். அந்த ஃபோட்டோவை இவ்வளோ அழகாக டிசைன் பண்ணது collection of memories. Super, thank you, நன்றி அப்பா. இதை விட எனக்கு ஒரு பெரிய விருதே வேண்டாம்.
சார் இந்த பையன்.